அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம இந்த பீர்க்கங்காய் நார் வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். எந்த ப்ராடக்ட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட குளியல் பொடிக்கு வந்து இந்த பீர்க்கங்காய் நார் வந்து ஃப்ரீயாக கொடுக்கலான்னு இருக்கோம். நம்ம யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக் லூஃபாவை விட இந்த இயற்கையான பீர்க்கங்காய் நார் வந்து ரொம்பவே நல்லது. இது வந்து ஒரு நேச்சுரல் scrubber னு சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் பயன்படுத்தி வந்ததான். இது வந்து நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. நம்ம உடம்புல இருக்க டெட் செல்ஸ் எல்லாம் இது ரிமூவ் பண்ண வச்சு நல்லா வந்து நமக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா புது செல்ஸ் வந்து உருவாகி நம்மளோட ரத்த ஓட்டத்தையும் பார்த்திங்கன்னா அதிகரித்து கொடுக்கும். நம்மளோட குளியல் பொடியில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்போவுமே வந்து ஃப்ரெஷ்ஷான ரோஸ் நம்ம வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து அதை வந்து காய வச்சு தான் நம்மளோட குளியல் பொடியில் பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி நம்மளோட குளியல் பொடியில் வந்து தாமரை பூவும் பயன்படுத்துகிறோம். எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம பூ மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்துட்டு அதை நம்மளே ரிமூவ் பண்ணி அதுக்கப்புறமா தான் காய வச்சு ப்ராசஸ் பண்ணுறோம். kuliyal podi, சீகக்காய், நம்மளோட ஹேர் ஆயில் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம ரோஸ் வந்து பயன்படுத்துகிறோம். பீர்க்கங்காய் நாரை வச்சு நம்ம உடம்புல தேய்ச்சி குளிக்கும் போது பார்த்திங்கன்னா ரத்த ஓட்டம் வந்து நமக்கு அதிகரிக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய பேருக்கு வந்து கழுத்தில் வந்து கருப்பாக இருக்கும். அந்த மாதிரி கழுத்தில் கருப்பு இருக்கிறவங்களும் தொடர்ந்து இந்த பீர்க்கங்காய் நார் பயன்படுத்தி தேய்ச்சி குளிக்கும் போது நாளடைவில் வந்து அந்த கருப்பு வந்து மறைஞ்சிரும். அதுக்கப்புறம் பாதத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பித்த வெடிப்பெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி பாத வெடிப்புக்கும் வந்து நம்ம இந்த ஸ்க்ரப் யூஸ் பண்ணி நம்ம வந்து குளிக்கலாம். நம்மளோட kuliyal podi வந்து பிறந்த குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இதில் யூஸ் பண்ணியிருக்க பொருள் வந்து பார்த்திங்கன்னா கஸ்தூரி மஞ்சள், வசம்பு, அதுக்கப்புறம் வாசனைக்காக மறி கொழுந்து யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் கோரக்கிழங்கு, கார்போக அரிசி, பூலான் கிழங்கு பயன்படுத்துகிறோம். இந்த பூலாங்கிழங்கு வந்து வெள்ளை மஞ்சள்னு சொல்லுவாங்க. இதுக்கும் வந்து மஞ்சளோட எல்லா நற்குணங்களும் இந்த பூலான் கிழங்குக்கும் இருக்குது. இது குழந்தைங்களோட ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்லது. அந்த குழந்தைங்களுக்கு பிறந்தப்ப பூனை முடியெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த முடியெல்லாம் போகிறதுக்கு இந்த பூலான் கிழங்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி ஒரு பதினாறு பொருட்கள் கலந்து வந்து நம்மள வந்து நம்மளோட kuliyal podi வந்து ரெடி பண்ணுறோம். இந்த kuliyal podi பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்கின்னுக்கு நல்லது. அதே மாதிரி ரொம்ப வந்து வாசனையாக இருக்கும். இதை தொடர்ந்து நம்ம பயன்படுத்தி குளிச்சுட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நேச்சுரலாகவே நம்ம ஸ்கின்னில் வந்து ஒரு க்ளோ இருக்கும். அதேமாதிரி நம்ம முகம் வந்து நல்லா வந்து கொஞ்சம் கலர் கொடுக்கும். பிறந்த குழந்தைங்களுக்கும் கலர் கொடுக்கும், பெரியவங்களுக்கும் நல்ல கலர் கொடுக்கும். ஸ்கின் வந்து நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். இந்த வசம்பு வந்து நம்ம பயன்படுத்துறதுனால பார்த்திங்கன்னா குழந்தைங்களோட உடம்புல இருந்து அந்த பால் வாடை எதுவுமே வராது. அதுக்கப்புறம் துளசியை வந்து நம்ம காய வச்சு பயன்படுத்துகிறோம். இந்த ரோஜா வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. நம்ம வந்து ரோஜா பூ, வெட்டி வேர் இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுனால நம்மளோட kuliyal podi வந்து நேச்சுரலாகவே நல்லா வந்து நறுமணத்தோடு இருக்கும். நம்மளோட குளியல் பொடியில் வேப்பலையும் வந்து நம்ம கொஞ்சமாக எடுத்து அதையும் வந்து காய வச்சு சேர்க்குறோம். வேப்பலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கிருமி நாசினி, நம்மளோட உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அடுத்ததாக வாசனைக்காக நம்ம பயன்படுத்துகிற வெட்டி வேர். இந்த வெட்டி வேர் வந்து நமக்கு உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியும் கொடுக்கும். அதே மாதிரி நேச்சுரலாகவே ஒரு நல்ல நறுமணத்தையும் கொடுக்கும். நம்மளோட உடம்புல வந்து வேர்வை நாத்தம் இல்லாமல் அந்த வெட்டி வேர் வந்து பார்த்துக்கும். அடுத்ததாக பச்சை பயிறு, அடுத்ததாக கடலைப்பருப்பு, அடுத்ததாக நம்ம வந்து ஆவாரம் பூ யூஸ் பண்ணுறோம். இந்த ஆவாரம் பூ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. நம்மளோட மேனியை வந்து அப்படியே பொன் நிறத்தில் மாற்றுற அளவுக்கு இந்த ஆவாரம் பூக்கு வந்து சக்தி இருக்குது.
அடுத்ததாக நம்ம பூக்கள்லேயே வந்து நம்ம செம்பருத்தி பூ காய வச்ச செம்பருத்தி பூவும் இது கூடவே வந்து நம்ம சேர்க்குறோம். செம்பருத்தி வந்து நம்மளோட உடம்பை வந்து நல்ல கலர் கொடுக்கறதுக்கு செம்பருத்தி வந்து ஹெல்ப் பண்ணும். அடுத்ததாக மகிழம் பூ. இந்த மகிழம் பூவும் நம்மளோட உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அடுத்ததாக வாசனைக்காக மறி கொழுந்து சேர்க்குறோம். நம்ம வாங்கி வச்சுருக்க எல்லா பொருட்களையுமே வந்து வெயிலில் காய வைக்க வேண்டிய பொருட்களை வெயிலில் காய வைக்கணும், நிழலில் காய வைக்க வேண்டியதை நிழலில் காய வைக்கணும். அடுத்ததாக நம்ம திருநீற்று பச்சிலை பொடி சேர்க்குறோம். திருநீற்று பச்சிலை கிடச்சிச்சினாலும் அதை நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே வந்து ரெண்டு நாள் நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட kuliyal podi வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த kuliyal podi வந்து பிறந்த குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஆண் பெண் எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிகிட்டே வரலாம். தொடர்ந்து நம்ம குளிக்கும் போது சோப் போட்டதுக்கு அப்புறம் இந்த பொ பொடியை வச்சு நம்ம குளிச்சுட்டு வரலாம். இல்லை அப்படின்னா சோப்புக்கு பதிலாக கூட இதை நம்ம போட்டு குளிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். kuliyal podi மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட நிறைய வெரைட்டிஸில் handmade சோப்ஸும் கிடைக்குது. என்ன மாதிரியான வெரைட்டியில் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா குப்பை மேனி, அதுக்கப்புறம் பியூர் தேங்காய் எண்ணெய் சோப், வேப்ப எண்ணெய் சோப், கஸ்தூரி மஞ்சள் சோப், ஆவாரம் பூ சோப், இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸில் சோப் கிடைக்குது. எந்த சோப் வேணாலும் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட சோப் வாங்குறவங்களுக்கும் நம்ம வந்து பீர்க்கங்காய் நார் வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். உங்களுக்கு வந்து kuliyal podi வாங்கினீங்கனாலும் சரி, இல்லைனா சோப் வாங்கினீங்கனாலும் சரி, பீர்க்கங்காய் நார் வந்து இலவசமாக கொடுக்க போகிறோம். இல்லை அப்படின்னா நீங்கள் பீர்க்கங்காய் நார் மட்டும் வேணும்னா கூட நீங்கள் ஒரு பத்து நார் அந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது வந்து அஃபோர்டபுளாக இருக்கும். கம்மியான ப்ரைஸ்லேயும் கொடுத்துட்ருக்கோம். நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கூட தேவையான டீட்டெயில்ஸ் வந்து வாங்கிக்கலாம். இந்த பீர்க்கங்காய் நார் நம்ம பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா மூணு வாரத்துலேருந்து நாலு வாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம அதை டிஸ்போஸ் பண்ணிவிட்டு புதுசாக தான் நார் எடுத்துக்கணும். ஏன்னா மாதத்துக்கு ஒரு டைம் பயன்படுத்தும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா அது நமக்கு பாக்டீரியா ஃப்ரீ, ஃபங்கஸ் ஃப்ரீயாக இருக்கும். நம்மளோட உடம்புக்கும் வந்து நல்லதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.